அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி தேய்பிறை பஞ்சமி தினத்தன்று வராகியன்னை வழிபாடு செய்யும் பக்தர்கள் நிலை வாசல்ல மற்றும் பூஜை அறையில் வீடு முழுவதும் நாம் செய்ய வேண்டியது என்ன, நம் எந்த நீரை வந்து தெளிக்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி தேய்பிறை பஞ்சமி 18ஆம் தேதி வருகின்றது. தை மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நமக்கு தேய்பிறை பஞ்சமி தினம் முழுவதுமே நமக்கு பஞ்சமி திதி இருக்கின்றது. காலை வழிபாடு செய்பவர்களும் காலை வழிபாடு செய்து கொள்ளலாம். பூஜை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 7 மணிக்கு மேலே நமக்கு பஞ்சமி திதி ஆரம்பிக்கின்றது. 7 மணிக்கு மேலே நீங்கள் பூஜை செய்யலாம். மாலை நேரம் 6 மணிக்கு மேலே வந்து நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். இப்போ வந்து நீங்கள் பஞ்சமி விரதம் இருக்கிறீங்க, அதாவது தேய்பிறை பஞ்சமி தினத்தன்று வராகி தாய்க்கு வந்து நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் காலை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்து உங்களுக்கு நிறைய பேருக்கு பழக்கம் இருக்கின்றது அப்படின்னு நீங்கள் காலையிலே வராகி மண்ணுக்கு எப்போ தீபம் ஏற்றுறீங்களோ அப்போ தீபம் ஏற்றி வைத்துட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பிச்சுட்டு நீங்கள் மாலை நேரம் பூஜை செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்துட்டு விரதத்தை வந்து நிறைவு செய்துக்கோங்க. பால் பழங்கள் எடுத்துக்கோங்க. மதிய நேரம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சாப்பிடணும்னு விருப்பம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சாப்பிட்டு கொள்ளலாம். நம்ம வந்து ரொம்ப பட்டினியாக இருந்தால் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளுடைய உடலுக்கு சக்திக்கு ஏற்றபோல் நீங்கள் விரதம் இருக்கலாம். பால் பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இளநீர் சாப்பிடலாம். நீங்கள் இல்லைன்னா இட்லி காலையில் வந்து 2 இட்லி சாப்பிட்டுக்கோங்க, அல்லது உப்புமா சாப்பிட்டுக்கோங்க. காலையில் வந்து கொஞ்சமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் தெம்பாக இருக்கும். நீங்கள் காலையிலையும் இரவு நேரம் வந்து உணவு வந்து மோஸ்ட்லி நம்ம தவிர்க்கவே கூடாது. மதியம் கூட பட்டினியாக இருந்தால் நமக்கு ஹெல்த்தாக தான் இருக்கும். ஆனால் காலையிலையும் மாலை நேரமும் நீங்கள் தவிர்க்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்போ தான் தலைவலி, கொஞ்சம் டென்ஷன் எல்லாமே வரும். அதனால் வந்து நீங்கள் காலையில் 2 இட்லி சாப்பிட்டுக்கோங்க. மதிய நேரம் வந்து பால் பழங்கள் எடுத்துக்கோங்க. மாலை நேரம் வந்து விரத சாப்பாடு ரெடி பண்ணிக்கோங்க. சாம்பார், பருப்பு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அல்லது சாதம், கலவை சாதம் சொல்லுவாங்களே, அதாவது லெமன் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி ஏதாவது சாதம் நீங்கள் ரெடி பண்ணி கூட சர்க்கரை பொங்கல் வைத்து கூட நீங்கள் அப்படியே வழிபாடு செய்துட்டு விரதத்தை வந்து முடிச்சுக்கோங்க. விரதம் இருப்பவர்கள் சொல்கிறேன். நீங்கள் நார்மலாக பூஜை மட்டும் செய்யணும் விருப்பப்படுறவங்க மாலை 6 மணிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே நீங்கள் வராகி தாய்க்கு உங்களுக்கு எப்போது முடியுதோ அப்போது நீங்கள் பூஜை செய்துக்கோங்க. இப்போ நிறைய பேர் வந்து வேலைக்கு போயிட்டு வருவதற்கே 9 மணி ஆகுது அப்படிங்கிறதும் நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படி இருப்பவர்கள் வந்து காலையில் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா காலையில் வழிபாடு செஞ்சுக்கோங்க. காலையில் உங்களால் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் வந்து எப்போதும் வாரீங்களோ அப்போது வந்து நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. ரொம்ப இரவு நேரமாக வழிபாடு செய்யாதீங்க. முடிந்தளவு ஒரு 9, 9:30க்குள்ளே முடிச்சிருங்க பூஜையை. அதற்கு மீறி நீங்கள் கொண்டு போகாதீங்க. இரவு நேரம் வந்து வராகினிக்கு உகந்த நேரமாக இருந்தாலும் நம்ம வீட்டில் வழிபாடு செய்யும் போது நம்ம சீக்கிரமாக வழிபாடு செய்வதை ரொம்ப நல்ல பலன் நமக்கு கொடுக்கும். ஒரு 9:30க்குள்ள மோஸ்ட்லி என்னை பொறுத்த வரைக்கும் மாலை 6 மணிக்கு நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம அந்த நேரம் இந்த ஹோரை வைத்து கணக்கு பண்ணும்போது தான் இரவு 8 to 9 அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம்.
இல்லை அப்படின்னா நீங்கள் மாலை 6 மணிக்கு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் விளக்கேற்றி வைத்து உங்களுடைய பூஜைகள்லாம் செய்து முடிப்பது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து இப்போ வெள்ளிக்கிழமைனா சுக்கிர ஹோரைக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரைக்காக வெயிட் பண்ணுவோம். அந்த மாதிரி இருப்பவர்கள் மட்டும் அந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே மாலை 6 மணிக்கே வழிபாடு செய்துக்கோங்க. இப்போ சனிக்கிழமை இரவு மாலை நேரம் உங்களால் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30க்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. ஏன்னா 8:30 வரையும் நமக்கு பஞ்சமி திதி இருக்கின்றது. 8:30க்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கான பூஜைகள் நேரம். அடுத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா சனிக்கிழமை காலை எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா வாசலில் தண்ணீர் தெளிக்கும் போது கொஞ்சம் மஞ்சள் போட்டு தெளிச்சுட்டு நீங்கள் கோலம் போட்டு அதில் சந்தனம் குங்குமம் அல்லது மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. நிலை வாசலில் பார்த்தீங்கன்னா காலை அல்லது மாலை ஏதாவது ஒரு நேரம் இந்த நீரை தெளிச்சா போதும். இப்போ நீங்கள் பூஜையை வந்து மாலை நேரம் பண்ணும்போது மாலை நேரம் கூட நீங்கள் தெளித்து விட்டு நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதற்கப்புறம் கூட பூஜை செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய வேலைகளை வைத்து நீங்கள் எந்த நேரம் தெளிக்கணுமோ தெளித்து கொள்ளலாம். அதாவது ஒரு செம்பு எடுத்துக்கோங்க அல்லது ஒரு கப்பு கூட எடுத்துக்கொள்ளலாம். அதில் வந்து கொஞ்சம் சுத்தமான தண்ணி, கோமியம் கிடைக்கும் அப்படி இருப்பவர்களாம் கோமியம் கொஞ்சம் கலந்துக்கோங்க. இல்லை கோமியம் கிடைக்காது அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணீரும் பன்னீரும் கொஞ்சம் கலந்துக்கோங்க. கலந்துட்டு அதில் வந்து துளசி இலை கொஞ்சம் ஒரு 5-6 இலை துளசி இலை போட்டுக்கோங்க. கிராம்பு 5 கிராம்பு போட்டுக்கோங்க. கிராம்பு வந்து கிராம்பு பொடியாக நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கிராம்பு பொடி போடுங்க. அப்படி இல்லைன்னா 5 கிராம்பு மட்டும் போடுங்க. உங்ககிட்ட வந்து சம்மங்கி பூ இருக்குது, கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த பூவை எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 பூ எடுத்து அந்த தண்ணீரில் போட்டுருங்க. சம்மங்கி பூ அப்படிங்கிறது வந்து நமக்கு மாலை கெட்டும்போது அந்த அதில் ஒரு ஒயிட் கலராக பூ நீளமாக இருக்கும் பார்த்தீங்களா, அது பேர் தான் சம்மங்கி பூ. உங்களுக்கு அப்படின்னு தெரியல அப்படின்னா நம்ம கதம்ப பூ வாங்குவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து வெள்ளை கலராக ஒரு பூ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பூ தான் சம்மங்கி பூ. நீங்கள் சம்மங்கி பூன்னு கூகுளில் டைப் பண்ணாலே அந்த பூ உங்களுக்கு எந்த பூ அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த பூ வந்து ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து நிறைய வந்து ஆன்மீக ரீதியாக நிறையா சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். அதுக்கு வந்து தெய்வீக சக்தி ஆகர்ஷணம் செய்கிற சக்தி அதிகமாக அந்த பூக்கு இருக்கின்றது. அந்த பூ வந்து வாடுனாலும் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. அதனால் அந்த பூ வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அந்த நீர் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்ச நேரம் அந்த நீரில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் அந்த நீர் அப்படியே இருக்கட்டும். அது வந்து முன்னாடியே நீங்கள் இதை ரெடி பண்ணிடுங்க. இப்போ மாலை 5 மணிக்கு நீங்கள் வாசல் தெளிக்க போகிறீங்க அப்படின்னா இது ஒரு 4 மணிக்கெலாம் ரெடி பண்ணிடுங்க. அல்லது ஒரு 4:30க்கு ஒரு நம்ம வாசலில் தெளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம இது பண்ணால் கூட போதும். ஏன்னா இந்த நீர் வந்து கொஞ்ச நேரம் அது வந்து நல்லா அது எல்லாத்துல இருக்கிற அந்த சக்தி இறங்கணும் இல்லையா, இறங்குறதுக்காக கொஞ்ச நேரம் அந்த செம்பில் தண்ணீர் வைத்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் வாசலை லைட்டாக தெளித்து விட்டுருங்க. நிலை வாசலை தெளிச்சிருங்க. வீடு முழுவதும் தெளிச்சு விட்டு பூஜை அறையில தெளித்து விட்டுருங்க. தெளித்து விடுறதுக்கு நீங்கள் வேப்பிலை பயன்படுத்தலாம், மாவிலை பயன்படுத்தலாம், வெற்றிலை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது எதுவுமே இல்லை அப்படின்னா சும்மா உங்கள் கையிலே ஊற்றி கொஞ்சம் லைட் லைட்டாக அப்படியே இது தெளித்து விடுற மாதிரி தெளித்து விட்டுருங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, பூஜை அறையில் வந்து varahi amman படத்திற்கு சுத்தப்படுத்திட்டு சந்தனம் மஞ்சள் குங்குமம்லாம் பொட்டு வைத்து சம்மங்கி பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. பூக்கள் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் மல்லிகைப்பூ, செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி பூ வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு நீங்கள் அகல் தீபம் வந்து 5 அகல் தீபம் ஏற்றலாம், தேங்காய் தீபம் ஏற்றலாம். அல்லது நீங்கள் சாதாரணமாக நம்ம விளக்கு ஒரு விளக்கு மட்டும் தான் நான் ஏற்ற போகிறேன் அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு அகல் விளக்கோ அல்லது பித்தளை விளக்கு ஏற்றுகிறீங்க அப்படின்னா பித்தளை விளக்கோ நீங்கள் நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றிக்கோங்க. சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமானது. நல்லெண்ணெய் தீபம் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா மிளகு சாதம் கூட வைக்கலாம். அல்லது நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கலோ சர்க்கரை வள்ளி கிழங்கோ உங்களால் என்ன முடியுதோ அது நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். வழிபாடு செய்து முடித்த பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமானது என்ன அப்படின்னா, ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த 5 ரூபாய் நாணயம் எடுத்துட்டு அதை வந்து சுவாமி கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இதை வந்து இந்த நாணயத்தை எடுத்து ஒரு சிவப்பு நிற துணியை வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு இதை வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. உங்களுக்கு நல்ல பணம் சேர ஆரம்பிக்கும். varahi அம்மன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு இதை செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் மட்டும் போதும். அதை உங்கள் உள்ளங்கைக்குள்ள வச்சு பிரார்த்தனை பண்ணிவிட்டு இதை செய்து பாருங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமான பரிகாரம், உங்களுடைய வேண்டுதல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அதாவது சுவாமிகிட்ட வந்து எழுதி நீங்கள் பக்கத்தில் வச்சுருங்க. முக்கியமான வேண்டுதல் மட்டும் நீங்கள் எழுதி சுவாமி பக்கத்தில் வச்சிங்க அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக அந்த வேண்டுதல் வந்து நமக்கு நிறைவேறும் அப்படிங்கிறது இருக்குது. என்ன ஒரு வேண்டுதல் இருந்தாலும் அது நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நெருங்க, கட்டாயமாக அது நிறைவேறும். இப்போ நிறைய பேர் வந்து பஞ்சமி பூஜை மாதம் மாதம் 2 முறை பண்ணுறீங்க இல்லையா? அந்த பஞ்சமி பூஜை செய்கிறோம். ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா வேண்டுதல் நிறைவேற மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து பஞ்சமி பூஜை செஞ்சாலே உங்களுக்கு அதற்கான பலன் கட்டாயமாக கிடைக்கும். அன்னை வந்து அதற்கான பலன் கொடுத்தே தீருவாங்க. நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் ஒவ்வொரு பூஜையும் செய்கின்ற ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் கொடுக்கும். ஒருவேளை இப்போ கொடுக்கல அப்படின்னாலும் அதற்கான வட்டி முதலும் சேர்ந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து தினமும் பூஜை பண்ணுறோம், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. தினமும் சுவாமி வழிபாடு செய்கிற ஒரு வேண்டுதல் நடக்க மாட்டேங்குது. கோவிலுக்கு போகிறோம், நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிலாம் நீங்கள் எப்போதுமே ஃபீல் பண்ணாதீங்க. கட்டாயமாக அதற்கான நேரம் வரும்போது உங்களுக்கு அசலும் வட்டியும் சேரும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து இறைவன் வந்து எப்போதுமே நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அவங்க நம்மளை கைவிட மாட்டாங்க. சோதனைகள் வரலாம், ஆனால் கைவிட மாட்டாங்க. நம்ம செய்கின்ற வழிபாடு இருக்கும், நமக்கு கட்டாயமாக பலன் இருக்கும். எப்படி நமக்கு நல்லது செஞ்சால் நல்லது நடக்குது, கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்குமோ அதே போல் நம்ம ஒரு பூஜை செய்கிறோமோ அதுக்கேற்ற பலனும் நமக்கு கிடைக்கும். எத்தனையோ பக்தர்கள், வராகி பக்தர்கள் நல்ல விதமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் இன்னமும் எனக்கு வேண்டுதல் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது சொல்பவரும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ 2 பக்கமே இருக்கிறாங்க. ஸோ நமக்கு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம இருப்போம். எல்லாமே varahi அம்மனுடைய செயல் அப்படிங்கிறத நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதே நடக்கும். உங்களுடைய வேண்டுதல் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சொல்லுங்கள். சொல்கிறதுனால எந்த தவறும் கிடையாது.
இந்த வேண்டுதல் சொன்னால் நடக்குமா, இந்த வேண்டுதல் பண்ணால் நடக்குமா, எல்லா வேண்டுதலுமே நமக்கு நடக்கும். நமக்கு நடக்க வேண்டிய நேரத்தில் எல்லாமே நமக்கு நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல், வராகியின் பற்றிய தகவல், பஞ்சமி தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.